வணக்கம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் ரீசெண்டாக அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் ப்ரெஸ்டீஜ் ட்ரைப்ளே குக்கருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி ப்ரெஸ்டீஜில் ஒரு ஃபைவ் லிட்டர் குக்கர் வாங்கினேன். நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ செகண்டாக ஒரு த்ரீ லிட்டர் குக்கர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைப்ளே டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு லேயர் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குக்கர், அதாவது வந்து ஃபுட் கிரேட் இருக்கக்கூடிய குக்கர். இந்த குக்கரில் பார்த்திங்கன்னா மூடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓவர் ஃபில் ஆச்சுன்னா வந்து ஸ்டோரேஜ் ஆகக்கூடியது. ஸோ அது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷர் கேஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் குக்கர் வச்சதுக்கப்புறம் விசில் வச்சதுக்கப்புறம் ப்ரெஷர் எப்படி இருக்குங்க பார்க்குறக்காக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கிரேடில் பண்ணியிருக்காங்க. அதாவது மற்ற அலுமினியம் குக்கர்லாம் நீங்கள் வாங்கும் பொழுது அலுமினியம் குக்கர் வந்து பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ரொம்ப நாள் சமைக்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த அலுமினியம் வந்து கண்டென்ட் வந்து நம்ம ஃபுட்டில் கலக்கறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா மூணு லேயர் இருக்கும். இப்போ தெரியுதுங்களா? அந்த மூணு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா டாப் லேயர் வந்து three nought four, bottom layer அதாவது இது பா பாட்டம் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டீலுங்க. ஸோ இதில் ஃபுட்டு நீங்கள் குக் பண்ணும்பொழுது கொஞ்சம் குயிக்காகவும் குக் ஆகும். ஆயில் வந்து கொஞ்சம் லெஸ்ஸாக யூஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து இதில் குக் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள், த்ரீ not four வந்து உள்ள, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கிரேட் ஸ்டீல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள அலுமினியம், அதாவது வந்து அலுமினியம் உள்ளே இருக்குங்காட்டிக்கு ஹீட்டு வந்து ஈவனாக எல்லா பக்கமும் பரவும். அதனால் வந்து அலுமினியம் உள்ளே கொடுத்துருக்காங்க, வெளியில் மறுபடியும் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு லேயர் குக்கர் வந்து நீங்கள் வாங்கும் பொழுது உங்களோட ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்க முடியும். அதாவது வந்து உங்களுக்கு அதாவது உங்களுக்கு தெரியாமல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அலுமினியம்னால் நிறையா பிரச்சனைகள் ஏற்படுது. அதாவது வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைகளுக்கெல்லாம் ஞாப ஞாபக சக்தி பிரச்சனைகள்லாம் இந்த அலுமினியம் குக்கரில் வருது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா புளியில் சமைக்கும் பொழுது, அதாவது வந்து அசிட்டிக் ஆசிட் இருக்கிறப்போ சமைக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் ஏற்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் ஏற்படாது. இது வந்து இண்டக்ஷன் இண்டக்ஷன் இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் கேஸ் ஸ்டவ்லேயும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து பெட்டரான ஆப்ஷனாக நான் பார்க்குறேன். அதே மாதிரி கடாய் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய கடாய் இருந்துச்சு. ஸோ சின்னதாக சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்டீஜில் செகண்ட் டைமாக ஒரு, அதாவது முதல் வாங்கினது வேறு கம்பெனி, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து சின்ன கடாய் வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர் கடாய் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து வாரண்ட்டி இருக்கக்கூடிய ப்ராடக்ட், அதாவது குவாலிட்டி மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கடாய் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இதுலேயும் ஆயில் வந்து கம்மியாக பயன்படுத்தினா போதும். மற்ற கடாய் நீங்கள் அலுமினியம் கடாயிலலாம் சமைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதே தான், நம்ம புளி சாதம் சாரி புளியோதரை செய்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் தக்காளி வணக்கும் பொழுது அந்த தக்காளியோடைய அந்த எசன்ஸ்னால் உள்ளே இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டில் கலந்துரும். இது நமக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா துருவேறும். மற்ற இது மெட்டலில் வாங்கினா இந்த ஸ்டீலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே வச்சுக்கலாம், எலக் இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வச்சுக்கலாம். இதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சீக்கிரம் குயிக்காகவும் ஃபுட் ஆயிரும். மத் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்குது ஃபுட்டு. இது வந்து என்னோடய ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு